எடுக்க நடிக்கக்கூடிய நடிகர்களும் டைரக்டர்களும் மக்கள் என்ன விரும்புவாங்கன்னு பார்த்துட்டு அதை எடுக்கிறாங்க. அது சரியாக தப்பான்னு நானும் நீங்களும் பேசி பிரயோஜனம் கிடையாது. இன்றைக்கி வீட்டில் ஹோம் தியேட்டர் போட்டு படம் பார்க்கக்கூடிய டெவலப் ஆகிட்டாங்க மக்கள். நீங்கள் தியேட்டருக்கு வந்தால் படம் பார்க்கணும், நாங்கள் கட்டாயம் கட்டாயப்படுத்த முடியுமா அவங்கள? எவ்வளோ டிக்கெட் விற்றுருக்குன்னு அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்களாமா? புக் my show இவங்ககிட்ட சொல்கிறதா வேலையா? புக் my show தயாரிப்பாளர்கிட்ட சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட சொல்லுவாங்க, திரையரங்கு உரிமையாளர்கிட்ட சொல்லுவாங்க. எந்த ட்ராக்கர்கிட்டையும் அவங்க சொல்லவே மாட்டாங்க.
எந்த காலகட்டத்தை இருந்தாலும் இந்த மாதிரி சில விஷயங்கள் வந்து அழியாத காலகட்டங்கள், அழியாத கதைகள் இருக்குல்ல. ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி படமே வர்றது கிடையாது, ஒரு லவ் படம் வர்றதே கிடையாது, ஒரு காமெடி படம் எப்பயோ ஒரு வாட்டி சந்தான படங்கள் மட்டும்தான் வருது. ஏன்னா காமெடி படங்கள் எப்படி ஓடினு உங்களுக்கு தெரியும். வெறும் நகைச்சுவைக்காக மட்டுமே அந்த படங்கள்லாம் ஓடி இருக்கு. பம்மல் கே சம்பந்தம், பஞ்சதந்திரம், இந்த மாதிரி தென்னாலி, இந்த மாதிரி படங்கள்லாம் வெறும் நகைச்சுவை மையப்படுத்தியே ஓடி இருக்கு. இன்னைக்கு அந்த மாதிரி சப்ஜெக்ட் படங்களும் வர்றதில்லை, அண்ணன் தம்பி கதைகள் வர்றதில்லை, குடும்ப கதைகள் வர்றதில்லை. என் படம் எடுத்தாலே வெட்டு குத்து கொலை கஞ்சா அபின்னு கேங்ஸ்டர் இப்படி தான் படம் வந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் வந்து இன்னைக்கு ஆடியன்ஸோடைய மைண்ட் செட்டா?
அதாவது இந்த எல்லாம் எப்படின்னு சொல்லிட்டுனா, படம் எடுக்கிற தயாரிப்பாளர்களும் எடுக்க நடிக்கக்கூடிய நடிகர்களும் டைரக்டர்களும் மக்கள் என்ன விரும்புவாங்கன்னு பார்த்துட்டு அதை எடுக்கிறாங்க. அது சரியாக தப்பான்னு நானும் நீங்களும் பேசி பிரயோஜனம் கிடையாது. மக்கள் தன்னை போல் அது பிடிக்கலன்னு சொன்னா ரிஜெக்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அப்புறம் இவங்க பழையபடி வந்துருந்துக்கிட்டு நீங்கள் சொல்கிற மாதிரி காமெடி கதையும் காதல் கதையும் எடுக்க தான் போகிறாங்க. ஸோ இன்றைக்கு தேதிக்கு வந்துருந்துக்கிட்டு என்ன போனி ஆகுதோ, ஏதாவது சொல்லுவாங்கள்ல, வியாபாரமாகிற சரக்கை தான் விற்கிறதுக்கு யாருமே எந்த வியாபாரியும் முயற்சி பண்ணுவான். இப்போ அந்த சரக்கு வியாபாரமாகணும்னு இவங்க நினச்சிட்டு செஞ்சுட்டு இருக்காங்க. எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டு என்னமாங்கன்னா, இவருக்கு எழுபத்தி ரெண்டு வயசு ஆகிப்போச்சு, இவர் இன்னும் பழைய பஞ்சாங்கம் பேசிகிட்டு இருப்பான்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பழைய பஞ்சாங்கம் தான் பேசிட்டு உட்காந்துட்டு இருக்கிறீங்க ஆச்சுங்களா? பழைய பஞ்சாங்கம் பேசிகிட்டு இருந்ததுன்னா அதை காது கொடுத்து கேட்குறதுக்கு மக்கள் ரெடி இல்லை. நான் திருப்பி திருப்பி வசமாலை இரநூத்தம்பது நாள் ஓடிச்சு, திருவிளையாடல் முந்நூற்றம்பது நாள் ஓடிச்சு, எங்கள் விட்டு நான் எங்கள் குடியிருந்த கோயில் நானூறு நாள் ஓடிச்சு அப்படின்னு நான் பேசிகிட்டு இருந்தேன்னு சொல்லிட்டுனா டிவி ஆஃப் பண்ணிட்டு போய் உட்காந்துக்குவாங்க. இவருடைய பேட்டி நான் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு மட்டும் சொல்லி. இன்றைக்கி என்ன நடந்துட்டு இருக்குதோ அதை பற்றி தான் நம்ம பேசணும் இல்லையா? பழைய நடைமுறைக்கு ஏன் வரல வரல நான் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. இந்த பழைய நடைமுறை மாதிரி சினிமா தியேட்டர் இன்றைக்கி இருக்குதா? இன்றைக்கி நவீனத்தில் என்ன வேணுமோ அதுதான் இருக்குது. இன்றைக்கி வீட்டில் ஹோம் தியேட்டர் போட்டு படம் பார்க்கக்கூடிய டெவலப் ஆகிட்டாங்க மக்கள். நீங்கள் தியேட்டருக்கு வந்தால் படம் பார்க்கணும், நாங்கள் கட்டாயம் கட்டாயப்படுத்த முடியுமா அவங்கள? ஸோ காலமாட்டத்தில் எந்த வீட்டில் வந்து ஃபோன் இருக்குது? டெலிஃபோனு வீட்டில் தான் டெலிஃபோன் இருந்துட்டு இருந்தது. இப்போ எங்கேயாவது லேண்ட்லைன் வச்சுருக்காங்களா யாராவது? எங்கேயும் கிடையாது. எல்லாருமே கையில் மொபைல் வச்சுட்டு இருக்கோம். வீட்டில் ஆறு பேர் இருந்தால் ஆறு ஃபோன் வச்சுட்டு உட்காந்துருக்கோம். ஆறு பேர் இருந்தால் பன்னெண்டு ஃபோன் வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கோம். இன்னும் என்ன சார், அன்றைக்கெல்லாம் ஒரு காலத்தில் லேண்ட்லைனில் காதில் வச்சுட்டு நாங்கள் பேசிக்கிட்டு இருந்தோம், அந்த லேண்ட்லைனில் என்ன ஆச்சு சார் அப்படின்னு பேச ஆரம்பித்தோம்னா இதை காது கொடுத்து கேட்கறதுக்கு யார் ரெடியாக இருக்காங்க? யாரும் ரெடி இல்லை. சைக்கிள் தான் எல்லா மக்கள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க. கார் எங்கேயாவது ஒரு கார் தான் மவுண்ட் ரோட்டில் ஓடும்.
இன்றைக்கி எங்கேயாவது சைக்கிள் ஓடுறது நீங்கள் பார்க்குறீங்களா என்ன?
சார், ஓடிடியில் வந்து படங்கள் வியாபாரம் ஆகுது அப்படின்ற அப்படின்ற மாதிரி செய்தியும் இருக்குது. ஆனால் என்ன பண்ணால் ஒரு சில படங்கள் வந்து போன படங்களே வந்து சரியாக போகலை, இந்த படத்தை ஏன் நாங்கள் இவ்வளோ விலை கொடுத்து வாங்குறோம் அப்படின்ற மாதிரி ஓடிடி தரப்பே சொல்கிற மாதிரி ஒரு செய்தி பரவிட்டு இருக்குது சார். இது முற்றிலும் உண்மையா? ஏன்னா இப்போ கடந்த படங்கள் வந்து நாங்கள் அதிக விலை கொடுத்து வாங்கிட்டோம், இந்த படங்கள் வந்து நீங்கள் வந்து ஹீரோவுக்கு சம்பளம் அதிகமாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியும், நீங்கள் கேட்குற விலையில எங்களால் கொடுக்க முடியாது. ஓடிடி வந்து தரப்பு வந்து இப்போ இருக்கிற முன்னணி நடிகர்களோட படங்களுக்கு இந்த மாதிரி இஷ்யூ நடந்துட்டு ஒரு செய்தி இருக்குது சார். முற்றிலும் உண்மையா சார் இது?
இல்லை இல்லை, பொதுவாகவே அவங்க இப்போ ஓடிடிக்கார் படம் வாங்குறதுக்கு ரெடி இல்லை. அவங்க வந்து அறிமுகமாகும் போது என்ன பண்ணாங்கன்னா மார்க்கெட் பிடிக்கணுங்கிறதுக்காக நிறைய படங்கள் வாங்கினாங்க. இப்போ நிறைய சந்தாதாரர்கள் சேர்ந்தாச்சு. இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, படங்கள் ரிலீஸ் ஆகட்டும், அதில் நல்ல படங்கள் மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இப்போ அவங்களே நின்றாங்கன்னா திரையரங்குக்கு போயிட்டு வாங்க, அதுக்கப்புறம் நாங்கள் விலை போட்டு வாங்கிக்கிறோன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதுதான் உண்மை.
என்னென்ன சார், படம் வந்து பூஜை போட்டு நடக்கும்போதே வந்து டெலிவிஷன் ரைட்ஸ் இவ்வளோ வித்துடுச்சு, ஓடிடி ரைட்ஸ் இவ்வளோ வித்துடுச்சு, படம் வந்து இப்பயே TABLE PROFIT அப்படின்னுறாங்க. இதெல்லாம் உண்மையா சார்? உண்மையிலேயே வந்து
இல்லை இல்லை, அதெல்லாம் இப்போ இல்லை, நடக்கிறது இல்லை. ரெண்டாயிரத்தி நாலில் அதெல்லாம் மாறி நிலைமை மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி நாலு இப்போ அவங்க என்னங்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவங்க என்னங்கிறாங்கன்னு சொல்லிட்டுச்சுன்னா, நீங்கள் தியேட்டருக்கு போயிட்டு வாங்க, அதில் ஹிட் ஆகிற படத்துக்கு அதுக்கு தகுந்த விலை கொடுக்குறோம், சுமார் படத்துக்கு அதுக்கு தகுந்த விலை கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ யாரும் அட்வான்ஸாக வாங்குறதில்ல.
சார் வசூல் விவரங்கள் இந்த மாதிரி வந்து படத்துடைய வந்து வசூல் விவரங்கள் வந்து மேக்ஸிமம் திரையரங்கு உரிமையாளர், டிஸ்ட்ரிபியூட்டர், அடுத்தது ப்ரொடியூசர், இவங்க மூணு பேர் தான் அந்த சம்மந்தப்பட்ட இந்த விஷயமே இது. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இன்னமும் வந்து இந்த அதாவது வந்து இப்போ தேட்டரில் கூட்டம் இருக்கிற படத்துக்கும் கலெக்ஷன் சொல்கிறாங்க, கூட்டமே இல்லாத படத்துக்கும் கலெக்ஷன் சொல்கிறாங்க. எங்கிருந்து டேட்டாஸ் இவங்களுக்குலாம் கிடைக்குது?
யார் சொல்கிறா?
இந்த ட்ராக்கர்னு சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க நிறைய பேர் சமூக வலைதளத்தில். இவங்க டேட்டாஸ் எங்கேருந்து கிடைக்கிறது?
சரி சரி, அவங்க சொல்கிற டேட்டா வந்து உங்களுக்கு உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா சார், புக் my ஷோவில் டிக்கெட் வித் கவுண்ட்டை வச்சு சொல்கிறாங்க.
சரி,
புக் my ஷோவில் டிக்கெட் கவுண்ட்டு தெரியும். அதுக்கப்புறம் டிக்கெட் டைம் முடிஞ்சு படம் போட்ட பிறகு எவ்வளோ பேர் வந்து நேரடியாக தேட்டரில் வந்து கவுண்ட்டில் வந்து வாங்கி பார்த்துருக்காங்களா சார்? இப்போ அந்த டிக்கெட் கவுண்டில் எவ்வளோ சார் வரும்?
எந்த கவுண்ட் உங்களுக்கு தெரியாது. புக் my show உங்களை கூப்பிட்டு சொல்கிறாங்களாமா எவ்வளோ டிக்கெட் விற்றுருக்குன்னு அவங்ககிட்ட சொல்லியிருக்காங்களாமா? புக் my show இவங்ககிட்ட சொல்கிறதா வேலையா? புக் my show தயாரிப்பாளர்கிட்ட சொல்லுவாங்க, டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட சொல்லுவாங்க, திரையரங்கு உரிமையாளர்கிட்ட சொல்லுவாங்க. எந்த ட்ராக்கர்கிட்டையும் அவங்க சொல்லவே மாட்டாங்க.
அப்புறம் இருக்கும்போது வசூல் மட்டும் எங்கேருந்து சார் வருது? இந்த வசூல் விவரம்லாம் சார் கேரளாவிலேருந்து வருது, ஆந்திராவிலேருந்து வருது, ஓவர்சீஸ்லேருந்து வருது, இங்கே தமிழ்நாட்டில் இவ்வளோ கலெக்ஷன், அப்புறம் கர்நாடகாவில் இவ்வளோ கலெக்ஷன் டேட்டாவோட அப்படியே எடுத்து தர்றாங்க.
நீங்கள் கூட சொல்லலாம் நாளைக்கு.
இது என்னவோ ப்ரொடியூசரே எடுத்து கொடுத்த மாதிரி ட்ராக்கர்கள் சொல்லி சுற்றிட்டு இருக்காங்க. இதில் எப்படி வருது இவங்களுக்கெல்லாம்? இதில் கட்டுப்படுத்தவே முடியாதா இந்த மாதிரி விஷயங்களெல்லாம்?
கட்டுப்படுத்துறது என்ன உங்கள்கிட்ட இருக்குது, நம்மகிட்ட என்ன இருக்குது? ஒருத்தர் வந்து ஒரு செய்தி நிருபர் வந்து ஒரு செய்தி போடுறாரு, அந்த செய்தி நீங்கள் போய் கட்டுப்படுத்தணும்னு எப்படி? இது வந்து பத்திரிகை சுதந்திரம், அது மாதிரி அது வந்து சேனல் சுதந்திரம். யூடியூப்புங்கிறது ஒரு சேனல், அவங்களுடைய சுதந்திரம் அது. அவங்க சொல்கிறாங்க. அது தப்பாக இருந்ததுன்னா நீங்கள் அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. அவங்க ஒன்றும் நீங்கள் கட்டாயம் என்னை பா என் சேனல் பார்த்தாகணும்னு சொல்லவே இல்லை யாருக்கிட்டையும்.
சார், இப்போ சமூக வலைத்தளங்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்களா சார், ஒரு நடிகரை வந்து மட்டம் தட்டி தான் வந்து பேசினா யூடியூப்ல வீடு ஓடும், வியூஸ் ஓடும் அப்படின்ற மாதிரி அதாவது வந்து இப்போ நேர் நேரடியாக நம்ம ஒரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா நம்ம விமர்சனம் பண்ணலாம், தப்பு கிடையாது. எங்கேயோ ஒரு ஏதாச்சும் ஒரு இடத்துல விமர்சனம் பண்ணணுன்றதுக்காகவே வீடியோ போட ஆரம்பிச்சிடுறாங்க. இது வந்து எதுக்குன்னா, இது வந்து டெய்லி க ஏதாச்சும் ஒரு கண்டென்ட் கொடுக்கணுமேன்றதுக்காக போடுறாங்களா, இல்லை உண்மையில் நடிகர் மேலே உள்ள வன்மத்தினால போடுறாங்கன்னு எடுத்துக்க முடியுமா சார்?
இல்லை, அதை தான் சொல்கிறோம்ல, இன்றைக்கி சேனல்கள் ஏராளமாக ஆயிடுச்சு. ஆச்சா, வியூவர்ஸ் வரணுங்கிறதுக்காக என்ன வேணாலும் சொல்ல ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. அவங்களெல்லாம் போய் கட்டுப்படுத்தக்கூடிய அளவுக்கு வந்து யாருக்கிட்டையும் ஒன்றும் இது பண்ண கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டால் பாருங்கள், விருப்பம் இல்லைன்னா ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க, அவ்வளோதான்.
என்னென்னா சார், இப்போ இந்த சோஷியல் மீடியா பெருசானதுனால இதை வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணவே முடியாத லெவலுக்கு வந்து போயிடுச்சு. ஆளாளுக்கு வந்து இவனுக்கு பிடிச்ச நடிகருக்கு அவர் பேசிக்கிறது, அவனுக்கு பிடிக்காத நடிகர் அவர் திட்டிக்கிறது, இந்த மாதிரி நிகழ்வுகளே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. எங்கே இன்னொரு ம மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த நடிகர் பற்றி திட்டினா அதுக்கு ஆப்போசிட் நடிகர் ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க, அந்த நடிகர் பற்றி திட்டினா அதுக்கு ஆப்போசிட் ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரியே தான் வந்து மீடியாக்கள் போயிட்டுருக்கு. இது இந்த மாதிரி நடக்கும்போது சினிமா வட்டாரங்கள் வந்து இதெல்லாம் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாதா? இப்போ அன்றைக்கி ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா எல்லா தரப்பு ரசிகர்களுமே போய் பார்ப்பாங்க, எல்லா தரப்பு ரசிகர்களும் போய் ரசித்தாங்க, எல்லாருமே படம் பிடிச்சா நல்லா ஓட போகுது, பிடிக்கலாம் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டவுன் ஆக போகுது. இப்போ இவங்க இது பண்ணும்போது என்னவோ வந்து உக்ரைன் இது வார மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க உட்காந்துக்கிட்டு. இதெல்லாம் வந்து சினிமா துறைக்கு நல்லதா? இதெல்லாம்
அதெல்லாம் பொழுதுபோக்குன்னு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அவங்க அவங்க வேலையை செஞ்சுட்டு நம்ம பாட்டுல வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்.
Tamil Cinema உலகம் இதுவரை எப்படி இருந்தது, இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்
இன்னும் ரெண்டு மாதம் தான் ஆயிருக்குது. ரெண்டு மாதம் ஒன்றும் பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல் வரல. இன்னும் நிறைய லைனப்பில் பெரிய பெரிய படங்கள் இந்த வருஷம் நிறைய இருக்குது. எல்லாம் வெற்றி வர்றதுக்கு நம்ம வாழ்த்து சொல்லுவோம்.
சார்? இது சமீபத்தில் ஒரு செய்தி வந்து கேள்விப்பட்டேன். அதாவது வந்து நிறைய சிங்கிள் ஸ்க்ரீன்லாம் வந்து மூட போகிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பாதி தேட்டர் கிட்ட மூட போகிறாங்க தமிழகத்தில் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க சார். முற்றிலும் உண்மையா சார் அது?
ஆமாம், படங்கள் வரல, வசூல் இல்லைன்னா தன்னை போல மூடிடுவோம். வேறு என்ன பண்ண முடியும்? எந்த தொழிலாக இருந்தாலும் அப்படி தானே. வியாபாரம் இல்லை, லாபம் இல்லை அப்படின்னா மூடிடுவாங்க. இன்றைக்கி ரீசனாக அப்படி தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ சிங்கிள் ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இருந்துட்டு மூடக்கூடிய கண்டிஷனில் இன்றைக்கி ஓடிட்டு இருக்குது படங்கள்.
இல்லை சார், எதுக்காக இந்த கேள்வி முடிஞ்சுன்னா சார், ஒரு முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து மூவாயிரம் திரையர், அதாவது மூவாயிரம் ஸ்க்ரீன்ஸ்னு சொல்லுவாங்க, மூவாயிரம் ஸ்க்ரீன்ஸ் இருந்தது. இன்றைக்கி வெறும் ஆயிரத்தி இரநூறு ஸ்க்ரீன்ஸ் தான் இருந்தது. அவ்வளோ ஸ்க்ரீன்ஸ் இந்த தேட்டர்லேயே வந்து மூடாதவங்க இப்போ வந்து இன்னும் வந்து இதில் பாதி ஆக்குனா அப்புறம் என்னதான் ஆகும் சினிமா நிலைமை
என்ன ஆகுறதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு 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 நாலு ஸ்க்ரீன்ஸ் எங்கன்னா இந்த பக்கம் நாலு மல்டிப்ளெக்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் ஸ்க்ரீன்ஸ் அப்படியே இந்த ஒரு ஆயிரம் ஆயிரம் ஸ்க்ரீன் ஓடிட்டு இருக்குன்னு நம்ம நம்புகிறோம், அவ்வளோதான்.
சார்? உங்களுடைய அருமையான விளக்கங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.